ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் போக ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி மலச்சிக்கல் இருக்குது, நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படிங்கும் போது நீங்கள் அதுக்கான மெடிசன்ஸ் நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். கான்ஸ்டிபேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறது என்னன்னு பார்த்தோன்னா ஸ்ட்ரெயின் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அது தப்பான விஷயம். நம்ம வந்து கான்ஸ்டிபேஷன் இருக்குது, மலச்சிக்கல் இருக்குது அப்படிங்கும் போது அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்கணும். அதை தவிர்த்துட்டு நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் போயிட்டே இருக்கோம் அப்படிங்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மசில்ஸ் எல்லாமே, அந்த டிஷ்யூஸ் எல்லாமே, இந்த ஆனஸில் உள்ள டிஷ்யூஸ் எல்லாமே வந்து சில பேருக்கு என்ன ஆக ஆரம்பிக்கும்னா ரொம்ப வந்து ஸ்டிஃப்னஸ் ஆக ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி போகும்போது அதில் கிழிச்சல் ஏற்பட்டு நம்மளுக்கு லூஸ்னஸ் ஆகிறதுக்கும் வந்து சான்சஸ் இருக்குது. அந்த டிஷ்யூஸ் எல்லாமே வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து சில பேருக்கு அந்த லீக் ஆகிட்டே இருக்குது, எனக்கு மோஷன் வந்து குனிஞ்சோன்னா லீக் ஆகுது, இல்லை வந்து தும்முனோன்னா டக்குன்னு மோஷன் வந்துடுது அப்படின்னா சொல்லுவாங்க, இருமுனோன்னா வருது அப்படின்னு சொல்லுவாங்க. லூஸ்னஸ் ஆக ஆரம்பிச்சிடும். மொதல் வந்து மலச்சிக்கலுக்கான நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது தான் அது சரியாக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி போனீங்க அப்படிங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு நல்லா அந்த ஆனஸில் பார்த்தீங்கன்னா நல்ல எரிச்சல் இருக்கும், வலி இருக்கும், உட்காரவே முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காருவாங்க, நெளிஞ்சிட்டே உட்காருவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து வலி வந்து இருந்துகிட்டே இருக்கும் அந்த ஆனல் ரீஜனில். சில பேருக்கு ப்ளீடிங்கும் இருக்க ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெயின் பண்ணி போகிறத தவிர்த்துட்டு நம்ம அதுக்கான ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து மலச்சிக்கல் இருக்குது அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா திரிபலாச்சூர்ணம் அப்படின்னு சொல்லுவோம். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூணும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நைட்டு வெந்நீரில் நம்ம கலந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படிங்கும் போது நம்மளுக்கு டைஜஷனை நல்லா கரெக்ட் பண்ணும். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும் போது அதில் ஆஸ்ட்ரிஜன் செய்கை இருக்குது, நல்லா டைஜஷனை வந்து கரெக்ட் பண்ணும். அதே போல் மோஷன் அடுத்த நாள் வந்து நல்லா ஃப்ரீயாக போக வைக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே போதும், சீக்கிரம் சரியாக ஆரம்பிச்சிடும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.